நம்முடைய ஹனிபி தெருவின் சார்பாக புதிய இறைப்பள்ளியை துவக்க விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பான நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் நல்ல பல கருத்துக்களை உரையாற்றியது மட்டுமல்லாமல் மண்டபம் வட்டார ஐக்கிய ஜமாத்துடைய தலைவர் சில கோரிக்கைகளையும் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே கடந்து வந்த பாதைகளையும் இங்கே அழகாக பதிவிட்டார். இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜனாப் ஜமாத் தலைவர் அருமை பெரியவர் எஸ் கே சையத் அப்தாயிர் அவர்களையும், வரவேற்புரையாற்றிருக்கக்கூடிய ஜனாப் சையத் அப்தாயிர் மற்றும் துணை செயலாளர் அவர்களையும், ஜமாத்துடைய துணைத் தலைவர் அபுபக்கர் அவர்களையும், மண்டபம் கிழக்கு பகுதியுடைய சிறுபான்மை பிரிவுடைய அப்துல் கபீர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு பங்கு பெற்றிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் நிலோஃபர் கான் அவர்களையும், ஊரக உள்ளாட்சியினுடைய ஒன்றிய கவுன்சிலராகவும் ஒன்றிய செயலாளராகவும் பணியாற்றிய எனது பாசத்திற்குரிய தம்பி தௌபிக் அலி அவர்களையும், ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் ஆரியூர் சகோதரர் நாசர்கான் அவர்களையும், துணைத் தலைவர் தம்பி பிச்சை அவர்களையும், எனக்கு முன்னால் உரையாற்றிய இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி, என் தந்தையோடு நீண்ட உறவை பெற்றவர், எனது பாசத்திற்குரிய அருமை அண்ணன் மிசா அகமது தம்பி அவர்களையும், அருமை சகோதரர் ரவி அவர்களையும், கமுதி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வாசுதேவன் அவர்களையும், அருமை தம்பி கார்த்திக் அவர்களையும், என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய தம்பி அக்பர் விவேக் உள்ளிட்ட நிர்வாகிகளையும், ஜமாத்தார்களையும், தெற்கு தெரு வடக்கு தெரு ஜமாத்தினுடைய நிர்வாகிகளும், வேதாளை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் இளைஞரணி தம்பிமார்களுக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலை நானும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எனது பாசத்திற்குரிய சோழர் நவாஸ்கனி அவர்களும் தொலைபேசியிலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை காஜி அவர்கள் மறைவிட்டு விட்டார். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நாயகன் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் இடத்திலே ஒரு நன்மதிப்பை பெற்றவர். அவருடைய இரங்கலுக்கு நான் செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் நான் காலையிலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டு செல்கிறேன். நீங்கள் மாலையிலே எனக்காண்டி நம்முடைய இயக்கத்தின் சார்பிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒரு அன்பு கட்டளையிட்டதோடு, வக்பு வாரியத்தின் மூலமாக இந்த பள்ளி மேம்பாட்டுக்கு பல்வேறு செயல்களை செய்ய வேண்டியிருக்கின்றது, அதை நான் முன்னாலே சென்று விட்டு செல்கிறேன் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டு, அவர் இப்பொழுது சென்னையிலே தலைமை காஜியினுடைய மையத்தில் நிறைவிலே கலந்து கொள்ளக்கூடிய விழா நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த வேதாளை கிராமம் நடந்து வந்த பாதைகளை, நான் பொது வாழ்விலே கடந்து வந்த பாதைகளில் இந்த ஊராட்சி எனக்கு எவ்வளவு ஒற்றுமையாக இருந்தது என்பதை நான் ஒவ்வொரு பொழுதும் எண்ணி பார்ப்பேன். அதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு நீண்ட நெடிய திராவிட முன்னேற்ற கழக பாரிய பாரம்பரியத்தில் குறிப்பாக சிறுபான்மையினுடைய பாதுகாப்பு பாதுகாப்பாளராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருந்தார். ஆனால் என்னுடைய தந்தை இந்த மாவட்டத்தில் குறிப்பாக நான் வாழ்ந்த பகுதியிலே சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதுகாவலர் மட்டுமல்லாமல் ஒரு அரணாக இந்த பகுதியில் வாழ்ந்துவிட்டு இஸ்லாத்தில் கொண்டக்கூடிய மரபுகளையும் கடைபிடித்து எங்களையும் வழிநடத்தி விட்டு சென்றிருக்கின்றார். அந்த உறவிலே இந்த பள்ளியில் நான் கலந்து கொண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்டதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. நம்முடைய ஐக்கிய ஜமாத்துடைய தலைவர் அவர்கள் வக்பு சட்டத்தை பற்றி மிக அழகாக சொன்னார்கள். தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய, மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக ஆட்சி தான் பொறுப்பில் ஏற்றவுடன் முதல் இந்திய குடியுரிமை சட்டத்திலே கை வைத்தார்கள். அதற்கு பின்னால் வக்பு சட்டத்திலே கை வைத்தது மட்டுமல்லாமல் அதை எடுக்க முடியாது எனால் சட்ட மேமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றியக்கூடிய சட்டத்திற்கு புறம்பாக யாரும் சட்டம் இயற்ற முடியாது. ஆகவே அதில் வக்பில் எடுக்க முடியாமல் வக்பு சட்டத்தை நசுக்குவதற்காக சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அதை இந்திய கூட்டணி தலைமையிலே அங்கு வகிக்கக்கூடிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து பாராளுமன்றத்திலே பல்வேறு அழுத்தங்கள், கோரிக்கைகளை, விவாதங்களை செய்தாலும் குறுக்கு வழியிலே அவர்கள் அந்த சட்ட மசோதாவை திருத்தம் செய்தார்கள். ஆனால் இந்திய திருநாட்டில் இதற்கு முதல் கண்டனம் மட்டுமல்ல, நடந்து முடிந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதல் தீர்மானமாக அந்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பான ஒருமித்த தீர்மானத்தை இயற்றியவர் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி முதலமைச்சர் என்பதை நாம் எல்லோரும் எண்ணி பார்க்க வேண்டும். இந்தியாவில் பல்வேறு பாதிப்புகளை சிறுபான்மையிற்கு உருவாக்கினாலும் தமிழ்நாட்டில் சிறுபான்மையிற்கு நலனாகவும் அரணாகவும் நம்முடைய முதலமைச்சர் இருக்கின்றார். அவரை பின்பற்றக்கூடிய உங்களுடைய மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நாங்கள் என்றும் உங்களுக்கு உற்ற துணையாக மட்டுமல்ல, உங்களுக்கு உற்ற அரணாகவும் இருப்பதை நாங்கள் கடமையாக வைத்திருக்கின்றோம். அந்த வகையில் நான் இந்த கிராமத்தில் சட்டமன்ற பேரவை தேர்தலிலே உங்களில் ஒருவராக நான் வாக்கு சேகரிக்க வருகிற பொழுது ஏகமனதாக அனைத்து ஜமாத்தும் சேர்ந்து இளைஞர்களும் சேர்த்து அருமை தம்பி தௌபிக் அவர்கள் என்னை இந்த கிராமத்திலே வரவேற்கிற பொழுது நம்முடைய தமிழுடைய பண்பாடு கலாச்சாரங்களை நிலைநாட்டும் விதமாக என்னை வரவேற்கக்கூடிய அந்த வரவேற்பில் ஒரு குதிரை நடனத்தை வைத்திருந்தார். இயற்கையாகவே நான் குதிரை சவாரி செய்வதில் மிகவும் ஆர்வம் கொண்டவன். என்னிடத்தில் குதிரை இருக்கின்ற காரணத்தினால் நான் அந்த குதிரையை ஓட்ட வேண்டும் என்று அவரிடத்தில் கோரிக்கை வைத்து அந்த குதிரையை தந்தார்கள். கருப்பு சிவப்பு இருவண்ண கொடியை கையில் ஏந்தி கொண்டு அந்த குதிரையிலே நான் சவாரி செய்து வேதாளை மக்களிடத்திலே நான் வாக்கை சேகரித்தேன். அது சோசியல் மீடியாவில் மிக அளவிலே ட்ரெண்டிங் ஆனது. அன்று இரவு நம்முடைய ஒப்பற்ற தலைவர் என்னிடத்தில் பேசுகிற பொழுது அந்த கொடி அந்த தோரணங்கள்லாம் பார்த்துவிட்டு தலைவர் அவர்கள் என்னிடத்துல சொன்னார், என்ன குதிரையில போய் ஓட்டு கேட்டிருக்கியப்பான்னு கேட்டார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அந்த வேதாள கிராமம் முதலமைச்சரை திரும்பி பார்ப்பதற்கான தேர்ப்ப தேர்தல் பரப்புரை கொண்ட கிராமமாக எண்ணி பார்க்கிறது. அந்த வகையில் இந்த கிராமத்திற்கு ஒட்டுமொத்தமாக நீங்கள் எனக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை அள்ளித்தந்த ஊராட்சி. ஆகவே அதை மறந்துவிட முடியாது. அந்த வகையில் தொடர்ந்து இந்த கிராமத்திற்கு நாம் ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற உயரிய சிந்தனையில் நம்முடைய ஜமாத்தார்கள் ஒவ்வொரு கோரிக்கையாக வைப்பதையெல்லாம் நான் உற்று கவனித்து பல்வேறு காலகட்டங்களில் எனக்கு முன்னால் பேசிய அருமையான அகமது தம்பி அவர்கள் சொன்னார்கள், ஊராட்சியினுடைய தேவைகளை நான் நிலைநாட்டியிருக்கின்றேன், தேவைகளை அறிந்து உதவி செய்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் சட்டப்பேரவை உறுப்பினர் நிதியிலிருந்து இரண்டு வருட நிதியை இந்த ஊராட்சிக்கு நான் தந்திருக்கின்றேன். அவை அனைத்துமே அடிப்படையான தேவைகள், குடியுரிமை போன்ற தேவைகள். இந்த சுகாதார வளாகம், ஆரம்ப சுகாதார வளாகம் என்பது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். வக்பு சட்டத்தில் இருந்தது விளக்கத்தை எல்லாம் அருமை சகோதரர் அழகாக சொன்னார். தொண்ணூத்தி ஆறுக்கு முன்னால் நம்முடைய வக்பு சொத்துக்களை கிராம மக்களின் தேவைகளுக்கு, நலத்திட்டங்களுக்காக நம்முடைய ஈகையாக வழங்கக்கூடிய மாண்பையும் மரபையும் பெற்றிருந்தோம். ஆனால் சட்ட திருத்தத்தின் மூலமாக குத்தகைக்கு விடக்கூடிய மட்டும்தான் இப்போது சட்டத்தில் இருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தை ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கான முழு முயற்சியை நானும் உங்களோடு சேர்ந்து இப்பொழுது அந்த கட்டிடங்கள் கட்டிக்க முடியக்கூடிய தருவாயில் இருக்கின்றது. அதிலே ஒரு அடிப்படை தேவையாக சாலை வசதி வேண்டும் என்று நீங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். இந்த நிதியாண்டிலே என்னுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் நிதியிலிருந்து கண்டிப்பாக அதை வழங்கி அதை திறப்பு விழாவுக்கும் நீங்கள் என்னை அழைப்பீர்கள். அதிலும் நான் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த ஆரம்ப சுகாதார நிலையமும் சாலையும் பயன்படும் என்பதை உங்களிடத்திலே நான் அன்போடு பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எண்ணி பார்க்கின்றோம் இந்த பள்ளியினுடைய துவக்க விழா, இறையருள் விழா. நம்முடைய நபிகள் நாயகம் ஈகைக்கான பல்வேறு அர்த்தங்களையும் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார். அதில் சிலவற்றை நான் படித்திருக்கின்றேன். வக்பு என்று உருவானதே நபிகள் நாயகத்தால் உருவாக்கப்பட்டது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதற்கு என்ன இறையருள், கொடை, மகத்தான கொடைகளிலே பொது கொடையை சொல்லலாம், கல்விக்கு சொல்லலாம், உணவுக்கு சொல்லலாம், அடிப்படை தேவைகளுக்கு சொல்லலாம். ஆனால் இறையருளிலே நம்முடைய நபிகள் சொல்கிறார், இந்த மாதிரி பள்ளிகளுக்கு நாம் கொடை வழங்குகிற பொழுது சொர்க்கத்திலே நமக்கு இடம் இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். அந்த வகையில் நீங்கள் துவங்கக்கூடிய பள்ளியில் என்னுடைய கொடையும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதலோடு பின்னொரு காலங்களிலே இந்த மானிடம் செல்கிற பொழுது இறையருளால் சொர்க்கத்தில் இடம் வேண்டும். அதற்காக அந்த பள்ளியில் என்னுடைய பங்கும் அளிப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இதற்கு முன்னோட்டமாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் வைத்திருக்கக்கூடிய பதவியின் மூலமாக அடிப்படை தேவைகளை அவர் நிறைவேற்றிவிட்டு சென்றிருக்கின்றார். அதை பின்பற்றி நானும் இந்த பள்ளி துவங்குகிற பொழுது அடிப்படை தேவைகள் மட்டுமில்லாமல் இந்த பள்ளியினுடைய துவக்கத்திலே ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு செங்கலுக்காகவாவது என்னுடைய பங்கு இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதையும் வழங்குவேன் என்பதிலே அதை இறை அருளோடு உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக வழங்குவதிலே ஆத்மாத்மான ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அதற்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், கடந்த ஆண்டு நம்முடைய ராமநாதபுரத்தில் குறிப்பாக சின்னக்கடையிலே ஒரு பள்ளி துவக்க விழாவில் என்னை அழைத்துக் கொண்டார்கள். நான் அதில் கலந்து கொண்டு சிறப்பு செய்தேன். சிறப்பு செய்துவிட்டு அந்த பள்ளியில் நடக்கக்கூடிய அந்த பணிக்கு என்னையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கொடையை வழங்கிவிட்டு வந்தேன். இது நபிகள் நாயகம் சொன்னது போல் இறையருள் எனக்கு கிடைக்க வேண்டும், சொர்க்கத்தில் எனக்கு இடம் வேண்டும் என்ற உயரிய சிந்தனையோடு நீங்கள் துவங்கக்கூடிய பள்ளியில் என்னுடைய பங்கும் இருக்கும் என்பதிலே நான் தெரிவித்துக் கொண்டு என்னை அழைத்து கௌரவித்த இந்த ஜமாத்தாருக்கும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்றும் உங்களில் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக மக்கள் பணியோடு இறைபணியிலும் நான் துணை நிற்பேன் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜமாத்தின் சார்பாக எம்எல்ஏ அவர்களுக்கு பொன்னாடை போத்துவார்கள் ஜமாத்தின் தலைவர். அடுத்தபடியாக மாநில செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி அவர்களுக்கு சாவனா என்கிற சாகுல் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் நாசர் கான் அவர்களுக்கு ஜமாத்தின் தலைவர் பொன்னாடை போத்துவார்கள். அடுத்தபடியாக மண்டல ஒன்றிய கிழக்கு செயலாளர் நிலோபர் கான் அவர்களுக்கு சாவன் அவர்களுக்கும் பொன்னாடை போத்துவார்கள். அடுத்தபடியாக ஒன்றிய கழக செயலாளர் வாசுதேவன் அவர்களுக்கு ஜமாத்தின் ஆலோசகர் சாவன் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். அடுத்தபடியாக நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் தர்ஷாமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போத்துவார்கள்.